கொள்ள நமது ஆன்மீக நண்பர்களை அனைவரையும் அன்போடு வரவைக்கிறோம். நண்பர்களே, இன்று நாம் ஆன்மீக தகவல் பதிவில் பார்க்க போவது, அதாவது பிறக்கக்கூடிய டிசம்பர் மாதத்தில் 12 ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய கடவுள்களும் அதனால் கிடைக்கக்கூடிய பலன்களும், அதாவது ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த கடவுளை வணங்கினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்ப்போம். நமது ஆன்மீக சேனலில் பயணிக்கும் அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாருங்கள், இப்போது நாம் பார்ப்போம். நண்பர்களே, டிசம்பர் மாதத்தில் 12 ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய கடவுள்களும் கிடைக்கக்கூடிய பலன்களும் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நண்பர்களே, டிசம்பர் மாதத்திற்கான 12 ராசிகள், ஒவ்வொரு ராசியும் எந்த கடவுளை வணங்க வேண்டும், ஏன் அந்த கடவுளை நாம் வழிபட வேண்டும், அந்த வழிபாடு செய்தால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், கூடவே சிறப்பு நாட்களும் பரிகாரங்களும் செய்ய வேண்டிய மந்திரங்களும் சொல்ல வேண்டிய மந்திரங்களையும் பற்றி. நண்பர்களே, இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கைக்கும் குடும்பத்திற்கும் ஆண்டிற்கு மிக பெரிய ஆன்மீக பலனாக இருக்கும். வாருங்கள், டிசம்பர் மாதத்தின் ஆன்மீக சக்தியை பற்றி இப்போது பார்ப்போம். நண்பர்களே, டிசம்பர் மாதம் தமிழ் நாட்களில் மிக சிறப்பான நாளாக இருக்கும். அது ஏன் தெரியுமா? மார்கழி மாதம் தொடங்கும் திருப்பாவை, வைகுண்ட ஏகாதசி, திருவாதிரை, ஐயப்பன் மண்டல பூஜை முடிவு, சூரியன் உத்தராயண பயணம் போன்றவைகள். இந்த மாதத்தின் தெய்வ சக்தி 3 மடங்கு அதிகரிக்கும். இந்த நேரத்தில் ராசிக்கேற்ற தெய்வங்களை நாம் வணங்கினால் வேலை, பணம், ஆன்மீகம் எல்லாமே உயர்வடையும். வாருங்கள், மேஷம் ராசி வணங்க வேண்டிய கடவுளை பற்றி நண்பர்களே, மேஷம் ராசி வணங்க வேண்டிய கடவுள் முருகன், சுப்பிரமணிய சுவாமிகள். மேசம் ராசிக்காரர்கள் ஆவேசம், வேகம், தலைமைத்தன்மை உடையவர்கள். டிசம்பரில் மார்கழி மாதம் முருகன் சக்தி அதிகமாக இருக்கும். ஏன் நாம் முருகனை வணங்க வேண்டும் தெரியுமா? தடைகளை தகர்க்கக்கூடியவர், துணிவு, தைரியம், புத்தி தருபவர் மற்றும் போட்டி வெற்றி தருபவர். அதாவது பலன்கள்: வேலை வாய்ப்பு வளர்ச்சி, வியாபாரத்தில் தடை நீக்கும், உடல் மனம் மற்றும் ஆரோக்கியம் மற்றும் குடும்ப அமைதியை தரக்கூடியவர். நண்பர்களே, நாம் செய்ய வேண்டியவை கந்த சஷ்டி கவசம், திருப்புகை அல்லது சிவன் முருகன் கோவில் தரிசனம் செய்ய வேண்டும். சிவப்பு மலர்கள் நாம் அர்ப்பணிக்க வேண்டும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் ஓம் சரவணபவாய நமக என்று நீங்கள் கூற வேண்டும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் டிசம்பர் மாதத்தில் வணங்க வேண்டிய கடவுள்கள் மகாலட்சுமி. ரிஷப ராசிக்காரர்களின் பணநிலை, அழகு, குடும்பம், பாசம் அதிகரிக்கும். அதனால் டிசம்பரில் மார்கழி வெள்ளிகளில் லட்சுமி பூஜை மிகவும் சிறப்பானது. நாம் வீட்டு நிம்மதிக்காகவும் பணவரவு கிடைக்கவும் கடன்கள் குறையவும் குடும்ப நலனாக இருக்கவும் நாம் வணங்க வேண்டும். அதாவது வருமானம் உயரவும், வீட்டில் பாக்கியம் அதிகரிக்கவும், தொழில் வளர்ச்சி அதிகரிக்கவும் நாம் செய்ய வேண்டும். நாம் செய்ய வேண்டியவை மார்கழியில் வெள்ளி பூஜை, அதாவது வழிபாடும் செய்யலாம். ஸ்ரீ சுகதரபரணையும் சொல்லலாம். அதாவது நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக என்று கூறினால் போதும். அடுத்ததாக டிசம்பர் மாதத்தில் வணங்கக்கூடிய கடவுள் மிதுனம் ராசி கடவுள் கணபதி. மிதுன ராசி எண்ணம் அதிகம், குழப்பம் அதிகம். டிசம்பர் மாதத்தில் கணபதி வழிபாடு மன தெளிவை உங்களுக்கு கொடுக்கும். ஏன் தெரியுமா? தொடங்கிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறவும், சிந்தனை வலிமை தரவும், நீங்கள் நினைத்தது அனைத்தும் நடக்கவும், சிக்கல்கள் தீரவும், கல்வி தொழில் முன்னேற்றம் அடையவும், குடும்பத்தில் அமைதி நிலவவும் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் கணபதியாகும். உங்கள் சங்கடஹர கணபதி ஸ்தோத்திரங்களை நீங்கள் கூறினால் போதும். துருவ பட்சனை, முதற் சேவை மற்றும் திங்கட்கிழமைகளில் நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யலாம். நீங்கள் செய்ய வேண்டிய மந்திரம், அதாவது சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக என்று கூறுங்கள். அடுத்ததாக கடகம் ராசி வணங்க வேண்டிய கடவுள்கள். கடக ராசிக்காரர்கள் அம்மன், காளி, துர்கை, பராசக்தி போன்ற கடவுள்களை டிசம்பர் மாதத்தில் வழிபாடு செய்யலாம். கடக ராசிக்காரர்கள் மனம் சென்டிசிவாக இருக்கவும் டிசம்பர் மாத சக்தி அம்மன் ஆற்றலும் மிக பெருந்ததாக இருக்கும். ஏன் நாம் அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும் தெரியுமா? ஆம், தீய சக்திகள் நீங்கும், குடும்ப பாதுகாப்பாகவும் இருக்கும், மன அமைதி அதிகரிக்கும். இதனால் உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். வீட்டில் சண்டைகள் சச்சரவுகள் இருந்தால் குறையும், நிம்மதிகளும் அதிகரிக்கும். நாம் செய்ய வேண்டியவை துர்க்கை சப்தசதி, அதாவது லெமனில் விளக்கு போட்டால் நல்லது. வீட்டு வாஸ்து பரிகாரம் செய்ய வேண்டும். நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் தும் துர்காயே நமக என்று கூறுங்கள். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்கள் டிசம்பர் மாதத்தில் வணங்க வேண்டிய கடவுள்களும் கிடைக்கக்கூடிய பலன்களும். சிம்ம ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய கடவுள் சூரிய நாராயணன் மற்றும் விஷ்ணு பகவான். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அரச குணம், தைரியம், வழிகாட்டுதல். டிசம்பர் மாதத்தில் சூரியன் உத்தராயணத்தில் நுழைவதால் இந்த ராசிக்கு மிக பெரிய பலன்களும் கிடைக்கப் போகிறது. ஆகையால் ஆரோக்கியம், புகை, பதவி உயர்வு போன்றவற்றை அடைய அரசு வேலை வாய்ப்பு கிடைக்கவும், உடல் பலம் பெறவும், தலைவர்கள் ஆதரவு கிடைக்கவும் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். அல்லது ஆதித்ய ஸ்ருதாயம் திருப்பாவை பாடல்கள் அல்லது விஷ்ணு அருள் செய்ய வேண்டும். நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஹராம் கிரீம் ஹரீம் ஸ்ரேயே நமக என்று கூறினால் போதும். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்கள் டிசம்பர் மாதத்தில் வணங்க வேண்டிய கடவுள்களும் கிடைக்கக்கூடிய பலன்களும். அதாவது கன்னி ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய கடவுள் சிவபெருமான். சிவபெருமான் கன்னி ராசியினருக்கு சிந்தனை ஆழம், பயம், கணக்கு பணி அதிகம். சிவ வழிபாடு மன நிம்மதி அவர்களுக்கு கொடுக்கும். ஏன் சிவனை வணங்க வேண்டும் தெரியுமா? கர்மம் நீங்கவும், மன அமைதி கிடைக்கவும், தடைகள் அகலவும், தொழில் முன்னேற்றம் அடையவும், குடும்பத்தில் அமைதி நிலவவும், உடல் நலம் சீராக இருக்கவும் நாம் வணங்க வேண்டிய கடவுளாகும். நாம் செய்ய வேண்டியவை பஞ்சாசரி ஜபம் செய்ய வேண்டும். திருவாதிரை நடராஜர் பூஜை செய்ய வேண்டும். அபிஷேகம், பால், நீர், தேன் போன்றவற்றை பயன்படுத்த வேண்டும். நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய நமக என்று கூறினால் போதும். அடுத்ததாக துலாம் ராசி டிசம்பர் மாதத்தில் வணங்க வேண்டிய கடவுள்களும் கிடைக்கக்கூடிய பலன்களும்.
துலாம் ராசி வணங்க வேண்டிய கடவுள் ஐயப்பன். டிசம்பர் மாத மண்டல பூஜையில் உச்சம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒழுக்கம் சமநிலை தேவைப்படும். மனது துடிப்பு குறையும். ஒழுக்கம் கட்டுப்பாடுடன் இருக்கவும், தொழிலில் வெற்றி அடையவும் மற்றும் பணவரவு அதிகரிக்கவும், வியாபாரம் நன்றாக இருக்கவும், வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கவும் நீங்கள் செய்ய வேண்டியது சுவாமியே சரணம் ஐயப்பா என்று ஜபம் சொல்லவும், சனி பரிகாரம் செய்யவும். அடுத்ததாக விருச்சக ராசிக்காரர்கள் டிசம்பர் மாதத்தில் வணங்க வேண்டிய கடவுள்களும் கிடைக்கக்கூடிய பலன்களும். விருச்சக ராசிக்காரர்கள் நடராஜர் மற்றும் சிவபெருமான். விருச்சகம் ஆழம், ரகசியம், தீவிரம். டிசம்பர் திருவாதிரை நேரம் இந்த ராசிக்கு மிகவும் உகந்ததாக இருக்கிறது. திடீர் தடைகள் நீக்குபவர் நடராஜர் மற்றும் சிவபெருமான். கலை சிந்தனை வளர்ச்சியை அதிகரிப்பவர். ஆன்மீக உயர்வு கிடைக்கும். எதிர்பாராத நன்மைகள் நடக்கும் மற்றும் எதிர்பார்த்த நன்மைகளும் நடக்கும். மனதில் நிலை கட்டுப்பாடாக வைத்திருக்கவும், குடும்ப நலன் பெறவும் நடனமூர்த்தி சோஸ்திரத்தை கூற வேண்டும். பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். சிவன் கோவிலுக்கு 5 முறை பிரகாசம் செய்ய வேண்டும். நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் ஓம் நடராஜரே நமக என்று கூற வேண்டும். அடுத்ததாக டிசம்பர் மாதத்தில் தனுசு ராசி வணங்க வேண்டிய கடவுள்களும் கிடைக்கக்கூடிய பலன்களும். தனுசு ராசி வணங்க வேண்டிய கடவுள் விஷ்ணு மற்றும் ஆண்டாள். மார்கழி மாத திருப்பாவை மாதம் என்பதால் தனுசு ராசிக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஏன் விஷ்ணுவை நாம் வணங்க வேண்டும் என்றால் பாக்கியம், அதாவது மன அமைதியும் நிலவும், நல்ல அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும், அலைச்சல்கள் இருந்தால் போக்கும், குடும்ப நல்லிணக்கம் அதிகரிக்கும், தொழில் உறவு உயர்வு அடையும், பண வளர்ச்சி அதிகரிக்கும். நாம் செய்ய வேண்டியவை திருப்பாவை 30 பாடல்கள், வைகுண்ட ஏகாதசி விரதம் மற்றும் விஷ்ணு சோஸ்திரத்தை சொல்ல வேண்டும். கூற வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயண நமக என்று கூற வேண்டும். அடுத்ததாக மகரம் ராசி டிசம்பர் மாதத்தில் வணங்க வேண்டிய கடவுள்களும் சனி பகவான். மகர ராசிக்காரர்கள் உழைப்பாளிகள், ஆனால் தாமதம் அதிகம். டிசம்பர் மாதத்தில் சனிக்கிழமை மிகவும் பரிகார பலன்கள் தரும். தடைகள் நீங்கவும், கடன் பிரச்சனை தீரவும், வேலைகள் நமக்கு கிடைக்கவும் நாம் வணங்க வேண்டிய கடவுளாகும்.
நீங்கள் செய்ய வேண்டியவள் ஹனுமான் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யலாம் அல்லது தைலம் அபிஷேகம் செய்யலாம். நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் ஓம் சம் சனீஸ்வராய நமக என்று கூறுங்கள். அடுத்ததாக கும்ப ராசி டிசம்பர் மாதத்தில் வணங்கக்கூடிய கடவுளும் கிடைக்கக்கூடிய பலன்களும். ஆஞ்சநேயர், ஹனுமன். கும்ப ராசிக்காரர்கள் சிந்தனை, புதுமை, ஆன்மீகம். டிசம்பர் மாதத்தில் அனுமன் வழிபாடு மிக சிறப்பாகும். துணிவு மற்றும் பாதுகாப்பு, தொழில் முன்னேற்றம், திடீர் அபாயம் தவிர்ப்பு, எதிரிகள் தோல்வி, ஆரோக்கியம் அதிகரிக்க நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஹனுமதேய நமக என்று கூறுங்கள். அடுத்ததாக மீனம் ராசிக்காரர் டிசம்பர் மாதத்தில் வணங்க வேண்டிய கடவுள்களும் கிடைக்கக்கூடிய பலன்களும். குரு பகவான் தட்சிணாமூர்த்தி. மீன ராசி ஆன்மீகம், மனம், கலை, பக்தி. டிசம்பர் உத்திராண நேரம் குரு அருள் மிகவும் சிறப்பு. குருவை நாம் வணங்கினால், அதாவது குரு பகவான் தட்சிணாமூர்த்தியை வணங்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அறிவு மற்றும் நல்ல அதிர்ஷ்டம், ஆன்மீக வளர்ச்சி, வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும், உயர்கல்வி அடைய வாய்ப்புகள் கிடைக்கும் மற்றும் குடும்ப அமைதி நிலவும். குரு சோஸ்திரம், வியாழக்கிழமை விரதம் இருக்க வேண்டும். தட்சிணாமூர்த்தி ஆராதனை செய்ய வேண்டும். நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் பிரிதாசபக நமக என்று கூறுங்கள். நண்பர்களே, இவை அனைத்தும் டிசம்பர் மாதத்திற்கான ராசிகளும் மற்றும் கடவுள்களும் பலன்களும் என்ற சக்தி வாய்ந்ததை ஆன்மீக வழிகாட்டுதல் மூலம் நாம் இப்போது உங்களுக்கு தெரிவித்து உள்ளோம். இந்த மாதத்தில் நீங்கள் இந்த வழிபாடுகளை பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கையில் தடைகள் நீங்கி அமைதி மற்றும் வளர்ச்சி அடைவும் மற்றும் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, நாம் கார்த்திகை தீபத்தன்று சிவபெருமான் எப்படி வழிபாடு செய்தால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இப்போது நாம் இந்த ஆன்மீக தகவலில் பார்ப்போம்.
சிவபெருமான் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், எப்ப நாம் வழிபாடு செய்ய வேண்டும்? கார்த்திகை தீபத்தன்று. நண்பர்களே, நாம் சிவபெருமானை வணங்கினால் கிடைக்கும் பலன்களை பற்றி இப்போது நாம் ஆன்மீக தகவலில் பார்ப்போம். சிவபெருமான் அனுகிரக கருணை மூர்த்தி. அவரை நினைப்பவர்கள் மனதில் அமைதியும் வாழ்க்கையில் தடைகளும் நீங்கி ஆன்மீக வளர்ச்சி அதிகரிக்கும், மன அமைதி கிடைக்கும். ஆம் நண்பர்களே, சிவன் நமக்கு உள் மன அழுத்தங்களை நசுக்கி மனநிலையை அமைதியாக இருக்க வைப்பவர். நெஞ்சில் இருக்கும் பயம், கனவு கோளாறுகள் மற்றும் அலைச்சல்களும் குறையும். குடும்ப அமைதி, அதாவது குடும்ப கருத்து வேறுபாடுகள் குறையும். குல சிவபெருமானையும் வணங்கினால் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். சிவபெருமான் அருளால் நிலையான வேலை வளர்ச்சி, வருமான பாதுகாப்பும் கிடைக்கும் என அனுபவமாக பலர் கூறுகிறார்கள். சிவபெருமான் வைத்தியநாதர் ஆவார் என மருத்துவ தெய்வமாகவும் கருதப்படுகிறார். ஆரோக்கிய குறைபாடு விரைவில் சரியாவதற்கு உதவும் கடவுளாக இருக்கிறார். அதாவது சிவபெருமான் சனியை தாக்கியவர். சனி, ராகு, கேது தோஷத்தால் ஏற்படும் பிரச்சனைகளும் குறைய வாய்ப்புள்ளது. கிரக பிரச்சனைகளும் சரியாகும். அதாவது சிவபெருமானை வணங்கினால் பித்ரு தோஷம், நவகிரக திசை பிரச்சனைகள், திடீர் நஷ்டங்கள் இவைகள் அனைத்தும் குறையும். சிவபெருமான் அதாவது ஞானம், விழிப்பு, மனதின் தூய்மை ஆகியவை அதிகரிக்கவும் சிவம் என்பது நம்மை.
சிவபெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்று தெரியுமா? சிவபெருமானை வழிபடுவது மிகவும் எளிது. ஆனால் அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் ஆவார். நண்பர்களே, சிவபெருமானை நாம் காலை அல்லது மாலை நேரத்தில் வழிபாடு செய்யலாம். காலையில் 5 மணி முதல் 6 மணி வரை, மாலையில் 6 முதல் 7 மணி வரை வழிபாடு செய்யலாம். நெய் தீபம் அல்லது எள் எண்ணெய் தீபம் ஏற்றவும். சிவபெருமான் நெய் எள் தீபத்தை மிகவும் விரும்புவர் என்றும் புராணங்கள் கூறுகிறது. சிவலிங்கத்திற்கு இவை மிகவும் பிரியமானவை, அதாவது மிகவும் பிடித்தவை. வில்வ இலை மிக முக்கியம். தூபம், தீபம், பால், தண்ணீர், தேங்காய் பால், தயிர் அபிஷேகம் செய்தல். ஒரு வில்வ இலை கூட மனம் தூய்மை கொடுத்தல் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். நாம் கூற வேண்டிய மந்திரங்கள் மிக சக்தி வாய்ந்த சிவ மந்திரங்கள். ஓம் சிவாய நமக, மகா ருத்ரா சாகசம், லிங்கடம், சைவ நோன்புகள் இவை சிவனின் அருளை பெறவும் உதவும். வார விரதம், பிரதோஷமும், மாத சிவராத்திரி, மகா சிவராத்திரி. கார்த்திகை தீபம் சிறப்பு பலன்கள். கார்த்திகை மாதம் மிக சிவபெருமானுக்கு மிகவும் பிரியமானது. கார்த்திகை தீபம் மிக முக்கியமான சிவபெருமானின் திருவண்ணாமலை ஆனந்த தீபமாக தோன்றிய நாள். அக்னி தத்துவம் அதிகரிக்கும் நாள். நாம் கடந்த கர்ம வினையின் தீய சக்தி எரிந்து நன்மை பெறும் நாள். கார்த்திகை தீபத்தன்று நாம் செய்ய வேண்டியவை: மாலை நேரம் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டில் நுழைவு தளம் கூரை பகுதியில் தீபம் வைக்க வேண்டும். ஓம் நம சிவாய மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். வில்வம் சிவநாமம் தியானம் செய்ய வேண்டும். சக்தியமாயின் திருவண்ணாமலையில் தொலைவில் இருந்து நினைத்தாலும் கூட மிக பெரிய பலன் கிடைக்கும். கார்த்திகை தீபத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள்: குடும்பத்தில் வளம் வரும், அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும், மனதில் இருந்த நெருக்கடிகள் அகலும், தீய சக்திகளும் மற்றும் தோஷங்களும் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். நமது ஆன்மீக சேனலில் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலுடன் நாம் ஆன்மீக பயணத்தை மேற்கொள்வோம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Sivan Magan maadhu. நன்றி.